அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குணநலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப வாட்ட சாட்டமா நல்ல எடுப்பா உடல் அமைப்பு உடையவங்களாகவும் நல்ல உயரம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க எதுக்கும் அஞ்சாதவங்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ஓரளவு சிவப்பாகவும் அழகாகவும் இவங்க இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கோபக்காரவங்களாகவும் அதிக பிடிவாத குணம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. அடிக்கடி சண்டை போடக்கூடிய சுபாவம் இவங்க கிட்ட இருக்கும். எதிரிகளை எப்படியாவது வென்றுடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா செயல்படுவாங்க. அதே சமயம் பெண்கள் கிட்ட ரொம்ப நளினமா பேசுவாங்க. கொஞ்சம் பழிவாங்குற குணம் இவங்க கிட்ட இருக்கும். அதே சமயம் சாந்த குணமும் தான் செஞ்ச தவறுக்காக வருந்தக்கூடிய சுபாவமும் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். தான் நினைச்சதை எப்படியாவது சாதிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிவேகமா இவங்க செயல்படுவாங்க. அதிக தைரியசாலியாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் முதல்ல தடைப்பட்டு அப்புறமா தாமதமாகி கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். இவங்களோட ஜாதகத்துல கிரக நிலைகள் நல்ல நிலையில இருந்தது அப்படின்னா இவங்க ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இதுவே கிரக நிலைகள் இவங்களுக்கு மோசமா இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இவங்க குடிபோதைக்கு அடிமையாகுவாங்க.